ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வேணுகோபால் அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அவரை தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாகமாக வரவேற்றனர். செல்லியம்மன் கோயில், அத்திப்பட்டு குடியிருப்பு பகுதிகள், வரதராஜபுரம், ராமாபுரம், காமராஜ் நகர், பாடி புதுநகர், கலெக்டர் நகர் உட்பட பல்வேறு பகுதிகளுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் வாக்கு சேகரித்தார். அவர் செல்லும் இடம் எங்கும் பட்டாசுகள் வெடித்தும் ஏராளமான இருசக்கர வாகனங்கள், கார்களில் சென்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் வேணுகோபாலுக்கு வாக்கு சேகரித்தனர். அம்பத்தூர் தொழிற்பேட்டை பகுதிகளை வெள்ள பாதிப்பில் இருந்து தடுக்க நடவடிக்கை எடுப்பேன் என்று வாக்குறுதி அளித்து தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் வேணுகோபால் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
சைக்கிள் மறந்துடாதீங்க, சைக்கிள் சைக்கிள் சின்னத்திலே வாக்கு தரேன். அனைத்து நிர்வாகிகளும் வேட்பாளர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரன்புமிக்க பெரிய கொண்ட அருமை தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைக்கிள் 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 மறந்துடாதீங்க, சைக்கிள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.